வணக்கம். தினந்தோறும் சியாமளா நவராத்திரியினுடைய பூஜைகள் அழகாக நடந்துட்டுருக்கு. அந்த பூஜை பதிவுகள் எல்லாமே Aanmeegaalai யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க பார்க்கணுன்னு அன்போடு கேட்டுக்கிறேன். முருகர் சம்மந்தப்பட்ட விக்கிரகங்களும் விளக்குகளும் என்னெல்லாம் இருக்குங்கிறத செப்பரேட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் உட்காந்தப்போ இவ்வளவும் கிடச்சிது. ஸோ அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என் பிராஸ் கலெக்ஷனில் முருகர் சம்மந்தப்பட்டது என்ன இருக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
முருகப்பெருமானுக்கு வேல் கொடுத்த சக்தியிலேருந்து முதல்ல தொடங்குவோம். அம்மாவை முதல்ல நினச்சிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா 4 முக விளக்கா சூள விளக்கு. இது ஒரு கொத்து விளக்கு மாதிரி. ஆனால் அந்த வெல்டு பண்ண இடத்துலலாம் கொஞ்சம் கலர் மாறுது. அது ஒரு விஷயந்தான் இங்கே இதில் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. மற்றபடி இந்த கொத்து விளக்குகளில் வேல் ஓம் போட்டு 6 முக விளக்கு ஏற்றுற மாதிரி, பக்கத்துலேயே முருகருக்கு உரிய வேலும் மயிலும் துணைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால வேலும் மயிலும் 6 முக விளக்கு. இது வந்து கொஞ்சம் பிரம்மாண்டமாக நல்லா பெருசாக இருக்கும், ரொம்ப நேரம் ஏற்றலாம். வேல் மட்டும் வச்சு 6 முக விளக்கு. இதுவும் வேல் வச்சு, ஆனால் இந்த கிண்ணம் மாதிரியான அந்த தனித்தனியாக அகல் இருக்கும் இல்லையா, அந்த ஷேப்பில் இருக்கிறது. அடுத்தது திரும்பவும் வேல் மயில். இப்படி இவ்வளோ வாங்கி வச்சுட்டேன். ஒன்று ஒன்றா ஒவ்வொரு காலகட்டத்தில் வாங்கி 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 இத்தனை கொத்து விளக்குகள். அது ஆரம்பித்த புதுசில் ரொம்ப ஆர்வ கோளாறுல நிறைய வாங்கி வச்சது இது. இப்போ முருகர் விக்கிரகம் என்கிட்ட இருக்கிறது கிட்டத்தட்ட 3/4 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய முருகர் விக்கிரகம். வள்ளி தேவசேனா 2 துணை பெண்கள் அப்படிங்கிற மாதிரி தனித்தனியாக வாங்கினது முருகர் விக்கிரகம். வேலோடு மயிலோடு இருக்கக்கூடிய விக்கிரகம் பார்க்குறீங்க. இது வந்து பழனி தண்டாயுதபாணி தேர், தங்கத்தேர், அந்த மாதிரி ஒரு விளக்கு கிடச்சிது. ரொம்ப காலம் முன்னாடி வாங்கினது, 6-7 வருஷம் முன்னாடி. இப்போல்லாம் அந்த மாதிரி கிடைக்கிற மாதிரி தெரியல. முருகருடைய விக்கிரகம், மயிலோடு இருக்கக்கூடிய முருகர், சூப்பராக ஒரு திருவாட்சியெல்லாம் வச்ச மாதிரியான ஒரு விளக்கு. ஒரு சாவி மாதிரி இருக்கிற ஒரு ஷடாட்சர மந்திரம் பொறிக்கப்பட்ட ஒரு வேல் தான். முருகப்பெருமான் இருக்கிற மாதிரியான ஒரு அழகான ஓம்லாம் போட்டு இருக்கக்கூடிய ஒரு வடிவம். இங்கே பார்த்தீங்கன்னா வரிசையாக வேல்லையே மாடல் மாடல் மாடலாக எது எதெல்லாம் பார்க்கும்போது பிடிச்சிருக்குதோ, சைஸ் டிஃப்ரென்ஸ் இருந்தால் கூட பார்க்கும்போது வாங்கி வச்சு அப்படியே ஒன் பை ஒன் வாங்கி சேர்த்தது தான். முதல் முதல்ல நான் இந்த வேல் தான் வாங்கி வழிபாடு பண்ணிகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஷடாட்சர மந்திரம் போட்டு வருதே அப்படின்ட்டு அதை ஒன்று வாங்கினது. அப்புறம் குட்டிக்கும் பெருசுமா நிறைய வேல் வாங்கியாச்சு. முருகப்பெருமான தாய் கையில் ஏந்துறதுக்கு முன்னாடி தாமரை தான் ஏந்துனதுன்னு சொல்லுவேன் இல்லையா, அந்த மாதிரி தாமரை மாதிரி ஷேப்பில் இருக்கக்கூடிய விளக்குகள் நிறைய நிறைய அப்பப்போ வாங்கி வச்சது. இது வந்து தாமரை இப்படி தீபாராதனை கூட இப்படி காட்டலாம், அந்த மாதிரியான ஒரு விளக்கு. அப்புறம் தாமரையிலேயே சின்ன சைஸு, இது வந்து அரை அடி சைஸு, இது ஒரு அடிக்கு மேலே தான் வரும். அவ்வளோ அகண்ட தீபமாக ஒரு நாள் ஃபுல்லாகவே ஏற்றி வைக்கலாம் அந்த மாதிரி. இதுவும் தாமரை வடிவத்தில் கூண்டு போட்டு நம்ம வந்து விளக்கை வந்து அகண்ட தீபமாக ஏற்றுறதுக்குரிய விளக்குகள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. தாமரை வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பவுல் மாதிரி. இந்த பவுலில் நிறைய தண்ணி வந்து ஓரளவுக்கு தான் ஊற்ற முடியும், ஏன்னா ஹோல்ஸ் இருக்கு இல்லையா. சுற்றி வந்து தாமரை மாதிரி. ஆனால் விளக்கை ஏற்றணுன்னா அப்படி ஒரு கிளிட்டரிங் எஃபெக்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். பூ போட்டு விளக்கேற்றலாம் அப்படிங்கிற மாதிரியான பவுல் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இப்போ முருகப்பெருமானுக்குரிய மயிலில் இருக்கக்கூடிய குத்து விளக்கு. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு 3 in 1 விளக்கு மாதிரி. நான் மகாபலிபுரத்தில் எப்போவோ வாங்கினது. இங்கே உள்ளே வந்து நம்ம வந்து இது வச்சிடலாம், அதாவது கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சிடலாம், இங்கே தீபம் ஏற்றலாம், இங்கே ஊதுபத்தி, அப்படி மயில் இறகுல ஊதுபத்தி ஸ்டாண்ட் மாதிரி இருக்கக்கூடிய 3 in 1. அப்புறம் இதில் வந்து நடுவில் இந்த செயின் வந்து அருந்துருச்சு, இப்படி தொங்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஷேப் வேல் மாதிரி வரும். இதில் விளக்கேற்றுறது அந்த மாதிரி ஒரு திருவாட்சி அழகாக மயில் தோகை விரித்த மாதிரியான ஒரு ஷேப்பில் ஒரு குட்டி விளக்கு. இதெல்லாம் வந்து மயில் தொடர்பான விளக்குகள். இப்போ பார்க்குறதெல்லாம் ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திர விளக்குகள். இந்த பிரணவ மந்திர விளக்குகளே பாருங்கள், சூலம் வச்சிருக்கிற மாதிரி, வேல் வச்சிருக்கிற மாதிரி. ஓம்னாலே அது முருகப்பெருமான் பிரணவ மந்திரத்தை உபதேசம் செஞ்சார் தகப்பன் சுவாமி அப்படின்னு அவரை தான் நம்ம நினப்பு வச்சுப்போம். அந்த மாதிரி ஓம் விளக்குகளை மட்டும் தனியாக பிரித்து இப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பார்க்குறதெல்லாம் ஷடாக்ஷர மந்திர விளக்குகள். சரவண பவ அப்படின்னு எழுதி இருக்கக்கூடிய ஷடாக்ஷர மந்திரம். அதில் ஒரு பக்கம் வேல் சேவல் கொடி இருக்கிற மாதிரி அந்த ஸ்டார் ஷேப் தானே நம்ம சொல்லுவோம், அந்த சரவண பவை பொறிக்கப்பட்டது. அதிலே கூடுதலாக ஒரு வேலும் சேவல் கொடியும் வந்திருக்கக்கூடிய விளக்குன்னு 3 வித்தியாசமாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் நாகர் விளக்குகள். நாகர் விளக்குகளுக்கும் முருகருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, மயில் அப்படியே நாகரை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி தான் நமக்கு முருகப்பெருமானுடைய புகைப்படங்கள்லாம் நாகர் இருக்கும். ஸோ மயிலும் நாகமும் இணைஞ்சு இணைஞ்சு தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இங்கே நான் நாகரையும் மறக்காமல் நம்ம தைப்பூச வழிபாட்டில் நாகருக்குமான இடத்தை நம்ம கொடுக்கணுன்றதுனால இங்கே 3 தலை நாகம், 5 தலை நாகம் அப்படின்னு இருக்கக்கூடிய வெவ்வேறு ஸ்வரூபங்களில் இருக்கிற நாகத்தை நான் வந்து விளக்குகள் வடிவத்தில் என்னெல்லாம் வச்சுருக்கனோ அதெல்லாம் இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இந்த மாம்பழத்தை நம்ம மறக்க முடியுமா? மாம்பழத்துக்காக தான் சண்டை வந்தது. சண்டை வந்ததுனால தான் அவர் தமிழ் கடவுளாக எனக்கென்று ஓர் நாடு, என் நாடு என் மக்கள் அப்படின்னு தமிழ்நாட்டில் வந்து குடி வந்தார். நம்ம இன்னைக்கு முருகப்பெருமான எங்களுக்கே உரிய தெய்வம் தமிழ் கடவுள் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். அதனால் இந்த மாம்பழங்களை நான் வந்து இங்கே வச்சுருக்கேன். இதில் தான் விபூதி குங்குமம்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. மயிலா அன்னமான்ற குழப்பம் எனக்கு எப்போதுமே உண்டு. இந்த மாதிரி ஒரு 4 விளக்குகள் இருக்குது என்னோட ஸ்டாக்கில். ஆனால் அது மயிலா அன்னமான்னு எப்போதும் குழப்பம்தான். சங்க இலக்கியங்களில் தான் அன்னப்பறவைன்னு ஒன்று இருக்கிறதா படிச்சிருக்கோமே தவிர அன்னப்பறவையை நம்ம நேரில் பார்த்ததில்ல. மயிலை நம்ம நேரில் பார்க்கறதுனால இதை மயில் அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் இதை காட்டுறேன். ஸ்டென்சில்ஸில் தைப்பூசம் அகண்ட தீபத்தை வெளிப்படுத்துகிற விதமாக வள்ளலாருக்காக ஒரு ஜோதி அந்த மாதிரி இங்கே மயில் தைப்பூச நன்னாளில் மயில் கோலம் போடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் ஓம் சரவண பவ ஷடாக்ஷர மந்திரம் பொறிக்கப்பட்ட இந்த ஸ்டார் கோலம் மாதிரி. அடுத்தது ஓம், இது ரொம்ப நல்லா திக்காக அழகாக ஓம்னு பிரிண்ட் அடித்த மாதிரி வரும் கோலத்தில் ஸ்டென்சிலில். அப்புறம் தாமரைப்பூ பார்டர் மாதிரி நம்ம ஒரு கோலம் போட்டு தாமரைப்பூ பார்டரை காட்டலாம். அக்ரலிக் ஸ்டென்சிலில் இந்த மாதிரியான மயில் விளக்குகள் இப்படி இருக்கிற மாதிரியானது தைப்பூசத்துக்கு பொருத்தமாக இருக்கிறதும் எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட டிஸ்பிளேயில் காட்டுறேன்.
இந்த மாக்கல் விளக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினது. 6 விளக்குகள், ரொம்ப வித்தியாசமான ஒரு ஓவல் ஷேப்பில் இருக்கிற மாதிரியான விளக்குகள். இதை இன்னும் ஏற்றலை, இந்த தைப்பூசத்துலையாவது ஏற்றணும். இப்படி குரூப்பிங் பண்ணி காட்டின இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.